நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். 2025 ஆங்கில புத்தாண்டு பலன்களை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போங்க. இந்த 2025வது வருடம் வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமான எல்லா கிரக பெயர்ச்சிகளுமே இந்த வருஷம் இருக்குங்க. குறிப்பாக சனி பெயர்ச்சி இருக்குது, ராகுகேது பெயர்ச்சி இருக்குது, குரு பெயர்ச்சி இருக்குங்க. இதில் வந்து ஜனவரி மாதம் 1ஆம் தேதி மார்கழிக்கு வந்து பார்த்திங்கன்னா 17ஆம் தேதி புதன்கிழமை வந்து இந்த வருடமானது பறக்குதுங்க. இதில் வந்து சனி பெயர்ச்சி முதல்ல வருது. அதாவது 29/3/2025 சனிக்கிழமையிலேயே சனி பெயர்ச்சி வர்றது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே சிறப்பான ஒரு விஷயங்க. அடுத்து குரு வந்து பார்த்திங்கன்னா 14/5/2025 புதன்கிழமை வந்து குருவானவர் பெயர்ச்சி அடைகிறார். குரு வந்து ரிஷபத்துல இருந்து மிதுனத்துக்கு போறாருங்க. சனி பகவான் கும்பத்துல இருந்து மீனத்துக்கு போறாரு. ராகு கேது பயிற்சி வந்து பார்த்திங்கன்னா 18/5/2025 இதுவும் சனிக்கிழமையில வருதுங்க. ராகு பகவான் கும்பத்துல இருந்து மீனத்துக்கும், கேது பகவான் சிம்மத்துல இருந்து உங்களுக்கு கன்னியிலிருந்து சிம்மத்துக்கும் வராருங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருடத்துக்கான ஒரு கிரக பெயர்ச்சிகள், முக்கிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ வந்து ஒவ்வொரு ராசிக்கும் வந்து ஒரு கலவையான பலன்கள் தான் கொடுக்கும். ஏன் அப்படின்னா மே மாதம் வரைக்கும் கிரகநிலைகள் ஒரு மாதிரி இருக்குது, மே மாதத்துக்கு அப்புறம் கிரகநிலைகள் ஒரு மாதிரி இருக்குது. அதனால இந்த வருடம் எல்லா ராசியினருமே ஒரு கலவையான பலன்களை தான் அனுபவிக்க போகிறாங்க. இப்போ நம்ம வந்து வரிசையாக ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இந்த புத்தாண்டு பலன்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். கும்பராசிக்காரங்களுக்கான புத்தாண்டு பலன்கள் 2025 எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. கும்பராசிக்கு அதிபதி சனி பகவானுங்க. உழைப்பால் உழைந்த உத்தமர்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து பார்த்திங்கன்னா இந்த கும்பராசிக்காரங்களுக்கு மிகச்சரியாக பொருந்துங்க. எந்த ஒரு தப்பு எங்கே நடந்தாலும் அதை தட்டி கேட்கக்கூடிய ஒரு தைரியம் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இருக்குங்க. ஞாபக சக்தி அதிகமாக இருக்குங்க. எல்லாத்தையும் மதிக்கக்கூடிய குணம் இவங்களுக்கு இருக்கும். இவ்வளவு சிறப்பான இந்த கும்பராசிக்காரங்களுக்கு கடந்த 5 வருஷமாக, அந்த 7 வருஷமாகவே சொல்லாங்க, ஏகப்பட்ட பிரச்சனை, ஏதாவது ஒரு தடங்கள், எதை தொட்டாலும் அது வந்து என்னங்க சரியாகவே முடிய மாட்டேங்குது அப்படின்னு ஒரு ஏக்கம் இவங்களுக்குள்ளே இருக்குங்க. அது எல்லாம் இந்த வருடம் வந்து உங்களுக்கு தீரப்போகுதுங்க. இந்த வருடம் கிரகப்பெயர்ச்சிகள் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. அது அந்த வருஷத்தை நம்ம ரெண்டாக பிரிக்கலாம். கிரகப்பெயர்ச்சிக்கு முன், அதாவது மே மாதத்துக்கு முன், மே மாதத்துக்கு பின் அப்படின்னு பிரிக்கலாம். குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா 4ஆம் இடத்துலேருந்து 5ஆம் இடத்துக்கு வர்றாருங்க. இது ஒரு அற்புதமான அமைப்பு. குரு பகவான் உங்களுக்கு ரொம்பவே சாதகமாக இருக்கார். ராகு பகவான் 2ஆம் இடமான குடும்பஸ்தானத்திலேருந்து குடும்பத்தில் சில சிக்கல்களை கொடுத்துக்கிட்டே வர இப்போ வந்து உங்கள் ராசிக்கே வர்றாருங்க. கேது பகவானை பொறுத்த வரைக்கும் 8ஆம் இடத்துலேருந்து இப்போ 7ஆம் இடத்துக்கு வர்றாருங்க. சனி பகவான் உங்களோட ராசியிலேயே உங்கள் ஜென்மத்திலேயே இருந்து ஏகப்பட்ட குழப்பங்களையும் டென்ஷனையும் ஒரு நிம்மதி இல்லாத தன்மையும் கொடுத்துட்டு இருந்தவர் இப்போ 2ஆம் இடத்துக்கு வர்றாருங்க. பாத சனியாக வர்றாரு. அப்போ உங்களோட பிரச்சனைகள் படிப்படியாக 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 உங்களை விட்டு விலகிறதுக்கான ஒரு வருடமாக இந்த வருடம் இருக்குங்க. சரிங்க, இப்போ இந்த வருடம் கலவையான பலன் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா பயிற்சிகள் நிறையா இருக்கனால என்ன மாதிரியான கலவையான பலன் அப்படின்னா, நீண்ட நாள் போராட்டம் ஒரு முடிவுக்கு வரும். துன்பங்கள் எல்லாம் நீங்கி மனசில் ஒரு அப்பா அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிம்மதியான சூழ்நிலை உங்களுக்கு வருங்க. தன்னம்பிக்கை தைரியம் அதிகரிக்கும். பணவரவு நல்லா இருக்குங்க. கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கும். வருடத்தோட முற்பகுதியில் பிற்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து போய்க்கிறது ரொம்பவே நல்லதுங்க. நினைத்த காரியம் நிறைவேறும். இந்த ஒரு விஷயத்த செய்யணும்னு ரொம்ப வருஷமாக நான் காத்துட்ருக்கேன், ஆனால் செய்ய முடியல அப்படின்னு நீங்கள் எதை நினச்சிட்ருக்கீங்களோ அந்த விஷயம் இந்த வருஷம் உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்புங்க. புதுசாக யாராவது ஃப்ரெண்ட்ஸ் வந்தாங்கன்னா அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. கடன் நிறைய கொடுப்பாங்கங்க, ஆனால் கொடுக்குற இடத்துலலாம் நம்ம கடன் வாங்கி வச்சுக்கக்கூடாது. கொஞ்சம் அந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஃபோன் அடிக்ஷன் ஆயிடக்கூடாது. ஃபோன் நமக்கு தேவை தான், ஆனால் ஃபோன் அடிக்ஷன் அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் தவிர்த்துக்கிறது நல்லது. உங்ககிட்ட ஒரு தோற்றத்தில் ஒரு நல்ல ஒரு மாற்றம் இருக்குங்க. நிறைய படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் உங்களுக்கு இருக்குது. இந்த கும்பராசிக்காரங்க இந்த சமயத்தில் புதிய விஷயங்களை கற்றுக்க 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 உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றங்கள் வர்றதுக்கான ஒரு காலமாக இருக்குங்க. இது வந்து பொதுவான பலனுங்க. இப்போ குரு பகவான் வந்து உங்களுக்கு இந்த வருடம் எப்படி பண்ண போகிறார் அப்படின்னா, 4ஆம் இடத்துல சுகஸ்தானத்தில் இருந்த குரு 5ஆம் இடத்துக்கு வர்றாருங்க. 5ஆம் இடத்துல குரு வந்து பார்த்திங்கன்னா குரு பலன் அற்புதமான அமைப்புங்க. அப்போ 5ஆம் இடத்துலேருந்து உங்களுக்கு 9, 11 உங்கள் ராசி ஆக மொத்தம் 3 இடங்களை பார்க்குறாருங்க. 5ல் குரு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கும், அதே மாதிரி திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும், பண வரவும் ரொம்ப நல்லா இருக்குங்க. குலதெய்வ அதிர்ஷ்டம், குலதெய்வத்தோட வழிபாடு உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தேடித்தரும். இந்த வருஷம் குலதெய்வத்தோட அருளால் நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வருங்க, பயன்படுத்திக்கோங்க. தந்தை வழி சொத்துக்கள் உங்களுக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் குருவோட பார்வை 9ஆம் இடத்துல படுதுங்க. 9ஆம் இடத்துல குரு பார்வை படுறது, அதுவும் 5ஆம் இடத்துலேருந்து 9ஆம் இடத்தை பார்க்குறது, பாக்கியஸ்தானத்தை பார்க்குறது ரொம்பவே அற்புதமான அமைப்புங்க. உங்கள் குழந்தைகளுக்கு பயணங்கள் போகக்கூடியது, உங்கள் குழந்தைகளுக்கு ஒரு மாற்றம், இடமாற்றம், அவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையறதுக்கான சூழ்நிலை எல்லாம் இந்த 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்தை பார்க்கக்கூடிய குரு வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. அது தந்தைக்கும் மகனுக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். தீர்த்த யாத்திரை நிறைய போயிட்டு வருவீங்க. உயர்கல்வி படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, உயர்கல்வி படிக்கக்கூடிய இந்த கும்பராசிக்காரங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்குங்க. நிறைய கோவில் பணிகள், கும்பாபிஷேக பணிகள், இந்த மாதிரி இடங்கள்லாம் நீங்கள் வந்து கலந்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குது. அடுத்து குருவோட பார்வை 11ஆம் இடத்தை படுதுங்க. அதுவும் 7ஆம் பார்வையாக 11ஆம் இடத்தை பார்க்குறாருங்க.
அப்போ குரு வந்துட்டு 11ஆம் இடத்தை பார்க்குறது, அது வாழ்க்கை துணையின் மூலியமாக பணவரவு, வாழ்க்கை துணை சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான யோகம், அவங்களால ஒரு லாபம், உங்களுக்கு பணம் தொழில் தொடங்க அந்த மாதிரி ஏதாவது அர்ஜென்ட்டாக தேவைப்படுது, உங்கள் மனைவி அவங்களோட நகையை கொடுத்து அதை மூலதனமாக வச்சு உங்களுக்கு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் எல்லாம் வந்து ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. அடுத்து பொறுத்த வரைக்கும் உங்களோட ராசியவே வந்து குரு பார்க்குறாருங்க. ராசியை குரு பார்க்குறது உங்கள் தைரியம், தன்னம்பிக்கை எல்லாம் அட்டகாசமாக அதிகரிக்குங்க. சுய முன்னேற்றம் வந்து உங்களுக்குள்ளே இருக்கும். எப்படி நம்ம வந்து வாழ்க்கையில் ஜெயிக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் தெளிவாக யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. இவ்வளவு நாள் இருந்து வந்த டென்ஷன் குறையுங்க. ஆனால் ராகு என்ன பண்ணுறாரு, ராகு உங்கள் ராசிக்கே வந்துடுறாருங்க. ராகு உங்கள் ராசியில் இருக்கனால உங்கள் தோற்றத்தில் பழக்க வழக்கங்களில் ஒரு மாற்றத்தை கொடுப்பாருங்க. ஒரு பேராசை தன்மை, கும்பராசிக்காரங்க எப்பயும் பேராசைப்பட மாட்டாங்க. ஆனால் ராகு ராசிக்கு வரும்போது ஒரு பேராசை குணத்தை வந்துட்டு உங்களுக்கு கொடுப்பாரு. தப்பு பண்ணால் என்ன, எல்லாரும் நல்லா அப்படி தானே பண்ணுறாங்க, நம்ம மட்டும் ஏன் நேர்மையாக இருக்கணும், இந்த மாதிரி தன்மைகள் எல்லாம் ராகு யோசிக்க வைப்பாருங்க. அதே மாதிரி ஆன்லைனில் விளையாடுறது, அதில் குறுக்கு வழியில் பணம் சம்பாதிக்கிற எண்ணத்தெல்லாம் கொஞ்சம் கொடுத்து பார்ப்பாருங்க. அந்த விஷயத்தில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. உங்களோட மூளையையும் உங்கள் உடம்பையும் எப்பயுமே பிஸியாக வச்சுக்கோங்க. இந்த வருஷம் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கேது 7ல் இருக்காருங்க. கணவன் மனைவி ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறதும், எந்த ஒரு விஷயம்னாலும் நீங்கள் கலந்து ஆலோசித்து முடிவெடுக்கிறதும், அடுத்தவங்க பேச்சை கேட்டுட்டு வாழ்க்கை துணைக்கிட்ட நீங்கள் வந்து பிரச்சனை பண்ணாமல் இருக்கணுங்க. ஏன்னா வாழ்க்கை துணை அவங்க தான் கடவுள் உங்களுக்காக உங்களுக்குன்னு ஒரு துணையாக அவங்கள தான் கொடுத்துருக்காங்க. அப்போ அவங்கக்கிட்ட எந்த விஷயம்னாலும் விட்டு கொடுத்து போங்க. அப்படி போகும்போது இந்த வருஷம் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. அது திருமணம் கட்டாயம் இந்த வருஷத்தில் கும்பராசிக்காரங்களுக்கு நடக்கும். ஆனால் எனக்கு இந்த மாதத்துக்குள்ளே கல்யாணம் நடக்கணும், அந்த மாதத்துக்குள்ளே கல்யாணம் நடக்கணும் ஒரு டார்கெட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்காதீங்க. இது டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு இது வந்து ஜாப் கிடையாதுங்க. பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது ரொம்பவே நல்லதுங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஜென்மத்திலிருந்து 2ஆம் இடத்துக்கு வர்றாருங்க. அப்போ 2ஆம் இடமான பணவரவு ஸ்தானம் குடும்பஸ்தானத்தில் இருக்கிறது நல்ல விஷயந்தாங்க. அங்கேருந்து 3, 8, 11ஆம் இடங்களை பார்க்குறாருங்க. முயற்சிகள் அன்னன்னைக்கு பண்ண வேண்டிய முயற்சிகளை அன்னன்னைக்கு வந்து பண்ணிடுங்க. செஞ்சுற வேலையை செஞ்சுருங்க. செல்ஃபோனில் வந்து கொஞ்சம் பேசும்போது கவனமாக பேசுங்க. அதை வந்து ரெக்கார்ட் பண்ணி வச்சுட்டு தேவையில்லாமல் உங்களை சிக்கலில் மாட்டி விடுறதுக்கான அமைப்புகள் இருக்குங்க. அதனால் நம்ம யார்கிட்ட பேசுகிறோம், என்ன பேசுகிறோம், அது மட்டும் தெளிவாக வந்து பேசிக்கோங்க. 3, 8, 11 இந்த தொடர்பு இருக்கிறனால கம்யூனிகேஷனில், ஷேர் மார்க்கெட்டில், சூதாட்டம், ஆன்லைன் சூதாட்டம் விஷயங்களை நீங்கள் வந்து போயிடாதீங்க. தேவையில்லாமல் சிக்கல், பணம் ஃபஸ்ட்டு வர்ற மாதிரி இருக்குங்க, ஆனால் சிக்கலில் மாட்டி விட்டுருங்க. இந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி இடம் மாற்றம், வீடு மாற்றம், தொழில் மாற்றம் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க.
அடுத்து வந்து 8ஆம் இடத்தை வந்துட்டு சனி பார்க்குறாருங்க. அப்போ வாழ்க்கை துணைகிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். இன்சூரன்ஸ் வந்து ஹெல்த் இன்சூரன்ஸோ ஏதாவது ஒரு இன்சூரன்ஸ் இந்த சமயத்தில் போட்டு வச்சுருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அடுத்து 11ஆம் இடத்தை வந்து லாபஸ்தானத்தை சனி பகவானும் பார்க்கிறார். அப்போ குரு பகவானும் பார்க்கிறார். அதனால உங்களுக்கு 11ஆம் இடத்துல சனி குரு பார்வை உங்களுக்கு இப்போ பொருளாதாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை தான் கொடுக்குங்க. அதில் எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லை. கடந்த 5 வருட காலங்களை ஒப்பிடும்போது 2025 உங்களுக்கு ரொம்பவே சாதகமாக இருக்குங்க. இன்னும் இந்த வருடத்தை நீங்கள் சாதகமாக மாற்றிக்கணும் அப்படின்னா சனிக்கிழமைகளில் அனுமன் வழிபாடு பண்ணுறதும் பசுமாட்டிற்கு உணவு தானம் பண்ணுறதும் உங்களுக்கு மிகச்சிறந்த வருடமாக இந்த வருஷத்தை மாற்றி கொடுக்கும். ஓகே, இப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே பொதுவான பலன்கள் தாங்க. அதுவும் உங்கள் ஜாதகத்தில் இப்போ ஒரு குரு எங்கே இருக்காரு, ராகு கேது எங்கே இருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் எங்கே இருக்காரு, அது என்ன தசாபுத்தி நடக்குது, இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் புது விஷயங்கள், திருமண விஷயமாகட்டும், தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தைகளோட படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் ஏதாவது இந்த வருடம் நீங்கள் வந்து முடிவு பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களோட ஜாதகத்தை ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. உங்கள் ஜாதகத்தை ஃபுல்லாக டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணி உங்களுக்கு உண்டான கைடன்ஸை சொல்கிறேங்க. இந்த வருடம் எல்லாத்துக்கும் ஒரு புதிய ஒரு வருடமாக, அற்புதமான வருடமாக இருக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் தெய்வீக தேடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.